Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தீமையை விலக்குவாயாக. இன்றைய தியான வசனம் உபாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இவ்விதமாய் தீமையை உன் நடுவிலிருந்து விலக்குவாயாக. தியானம். ஒரு கிராமத்திலே இருந்த வீடொன்றிலே எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியானது தவறுதலாக மேசையில் விழுந்துவிட்டதைக் கண்ட தாயானவள் துரிதமாக ஓடிச் சென்று மேசையின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த தன்னுடைய சின்ன மகனானவனை தூக்கி அணைத்துக் கொண்டாள். அவனுடைய தகப்பனானவனோ நெருப்பானது வீட்டை பட்சித்து போடாதபடிக்கு தன் குடும்பத்தை ஆபத்திலிருந்து காத்து கொள்ளும்படிக்கும் வேகமாக சென்று மேசையில் பற்றி கொண்டிருந்த நெருப்பை அணைத்து விட்டார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் ஒரு நல்ல தாயைப் போலவும் காக்கும் தந்தையைப் போலவும் தீமையை தம் ஜனத்தின் மத்தியிலிருந்து முற்றாக விலக்கி விடுவதும், தம்முடைய ஜனங்கள் தீமையை பற்றி கொள்ளாதபடிக்கு அவர்களை தீமையை விட்டு விலக்கி விடுவதையுமே எப்போதும் நோக்கமாக கொண்டுள்ளார். ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்க கூடாது. இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலவரப்பட வேண்டும். ஒருவன் மேல் ஒரு குற்றத்தை சுமத்தும்படி ஒரு பொய்சாட்சிக்காரன் அவன் மேல் சாட்சி சொல்ல எழும்பினால், வழக்காடுகிற இருவரும் கர்த்தருடைய சந்நிதியில் அக்காலத்தில் இருக்கும் ஆசாரியர்களுக்கும் நியாயாதிபதிகளுக்கும் முன்பாக வந்து நிற்பார்களாக. அப்பொழுது நியாயாதிபதிகள் நன்றாய் விசாரணை செய்ய கடவார்கள். சாட்சி கள்ளசாட்சி என்றும் தன் சகோதரன் மேல் அபாண்டமாய் குற்றம் சாட்டினான் என்றும் கண்டால் அவன் தன் சகோதரனுக்கு செய்ய நினைத்தபடியே அவனுக்கு செய்ய கடவீர்கள். இவ்விதமாய் தீமையை உன் நடுவில் இருந்து விலக்குவாயாக. மற்றவர்களும் அதை கேட்டு பயந்து இனி உங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட தீமையை செய்யாதிருப்பார்கள். கருப்பொருளாவது, எப்படியாக புற்றுநோய் கிருமியானது தீவிரமாக ஒருவனுடைய சரீரத்தில் பரவி அவனை கொன்று போடுகின்றதோ, அதை போலவே தீமையானது பரவி எல்லா ஜனங்களையும் முற்றிலும் கெடுத்து போடாதபடிக்கு தேவன் காத்து கொள்கின்றார். நாமோ தீமைக்கு பிதாவாகிய பிசாசானவனோடு இணைந்து தீமையை பரப்பும் நோய்க்கிருமியைப் போல மாறிவிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். நன்மைகளின் ஊற்றாகிய தேவனே, நான் தீமைக்கு தீமை செய்து தீமையின் வித்தை விளைய செய்கின்றவனாக மாறாதபடிக்கு ஆபத்து நாட்களிலே உம்மை பற்றி கொண்டிருக்கும் இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.